நீங்கள் இந்த தவறை மட்டும் செய்து விடாதீர்கள், பிறகு ஒரு ரூபாய் கூட மிஞ்சாது. ஜாக்கிரதை. பெண்களோ ஆண்களோ யாராக இருந்தாலும் வெளியில் செல்லும் பொழுது purse எடுத்துச் செல்வது வழக்கம். அப்படி எடுத்துச் செல்லும் பொழுது அதில் பழங்கள் எடுத்துக்கொண்டு செல்வோம். அதில் சில பேர் பணம் ஒரு ரூபாய் கூட மிச்சமில்லாமல் செலவு பண்ணிவிட்டு தான் வீட்டிற்கு வருவார்கள். மேலும் பர்சில் வெளியில் பொருட்கள் வாங்கிய அனைத்து பில்களையும் வைத்திருப்பார்கள். இவ்வாறு செய்வது மிகவும் தவறு. பர்சில் இந்த பொருட்கள் இருக்கவே கூடாது. இருந்தால் வீடு பணம் தங்காதா. பர்சில் வைக்கக்கூடாத பொருட்கள் முதல்ல உங்க பர்சில் அடுத்தவர்களுடைய பொருளை வைக்கக்கூடாது. குறிப்பாக அடுத்தவர்களுடைய விசிட்டிங் கார்டு உங்களுடைய பர்சில் இருக்கவே கூடாது. யார் எதை கொடுத்தாலும் அதை வாங்கி முதலில் உங்களுடைய பர்சில் வைக்கும் பழக்கத்தை நிறுத்துங்கள். பணம் வைக்கும் பர்சில் அடுத்தவர் கையில் இருந்து பெறப்பட்ட பொருளை உடனடியாக வைக்கக்கூடாது என்பது குறிப்பிடத்தக்கது. இது சில சமயங்களில் நெகட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். இரண்டாவதாக, ATM இருந்து பணம் எடுத்த bill, பெட்ரோல் போட்ட bill, மளிகை பொருட்கள் வாங்கின bill என்று மூட்டை மூட்டையாக குப்பைகளை பர்சில் சேர்க்க வேண்டாம். குறிப்பாக மருத்துவம் சார்ந்த பொருட்களையும் பர்சில் வைக்காதீங்க. சில பேர் கத்தி, பிளேடு போன்ற கூர்மையான பொருட்களை கூட பர்சில் வைத்திருப்பார்கள். அதை பர்சில் வைக்காமல் இருப்பது நல்லது. மூன்றாவதாக, சில பேர் பர்சில் வெறும் ATM card மட்டும்தான் இருக்கும். ஒரு ரூபாய் கூட பணம் எடுக்காது. கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு இருந்தாலும் பர்சில் எப்போதும் பணம் இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். இருக்கும் பணத்தை மடித்து சுருட்டி பர்சில் ஒரு மூலையில் சொருகி வைக்கக்கூடாது. பணம் நன்றாக விரிந்தபடி அப்படியே நேராக பர்சுக்குள் இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். அப்படி பணத்தை மடிக்காமல் பர்சுக்குள் வைக்கும்படி வசதியான பர்சாக பார்த்து வாங்கிக் கொள்ளவும். ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே மேலே சொன்ன விஷயங்கள் பொருந்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல purse வாசமாக இருக்க சின்ன துண்டு பச்சை கற்பூரம், ஏலக்காய் அல்லது பிரியாணி இலை போன்ற பொருட்களை பர்சில் வைப்பது நல்லது. இதில் எல்லா பொருட்களையும் மொத்தமாக எடுத்து போட்டு பர்ஸை குப்பையாக மாற்றக்கூடாது. ஒவ்வொரு வாரம் கழித்து பழைய பொருட்களை எடுத்து வெளியே போட்டுவிட்டு வேறொரு பொருட்களை மாற்றி வைக்கலாம். பெருமாள் கோவிலுக்கு சென்றால் அங்கு தரும் துளசி இலைகளை பர்சுக்குள் வைக்கலாம். 3 நாட்களில் அந்த பழைய துளசி இலைகளை எடுத்து கீழே போட்டுவிட வேண்டும். பணம் காசு சேர பர்சில் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். பணம் பர்சில் எப்பொழுதும் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். இவ்வாறு முயற்சி செய்யுங்கள். மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட பொருட்களை பர்சில் வைத்திருக்க வேண்டும். சுக்கிரனின் அம்சம் கொண்ட வெள்ளை நிற துணி ஒன்றை எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் ஒரு சிறிய ஏலக்காயை எடுத்து அதன் தோலை சிறிதாக பிரித்துக் கொள்ள வேண்டும். பிறகு அதனுடன் சிறிது பச்சை கற்பூரமும் சிறிய துண்டு லவங்கப்பட்டையையும் ஒரு கிராம்பையும் வைத்து சிறியதாக கட்டி நம் பர்சில் வைத்துக் கொள்ளவும். என்றால் நம்முடைய பர்சுக்கு பண வரவு என்பது அதிகரித்துக் கொண்டே செல்லும். பச்சை கற்பூரம், லவங்கப்பட்டை எல்லாம் ஒரு வாசனை பொருள். இதை நாம் பர்சில் வைத்திருப்பதால் பாசிட்டிவ் வைப்ரேஷன் உருவாகும். அதனால் எப்பொழுதும் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கும். இதை முயற்சி செய்து பாருங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.